நாமக்கல்லேருந்து ஒரு கஸ்டமர்னா மொத்தம் ஒம்பது மாடு எடுத்திருக்காரு.
ஆ. ஒம்பது மாடு.
ஆமாங்கண்ணா, ஃபார்ம் டைப் போகிறாங்க.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் மாடு ஒரு ஒரு மாட்டாக பார்த்துடலாங்கண்ணா.
ஆ.
ஃபர்ஸ்ட் மாடு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. இது கண்ணு போடுறதுக்குன்னா ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஆ.
ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குண்ணா. நல்ல ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஓகே. ம்.
இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஆ. சரி.
அடுத்து சிவாஜி ஹெச்எஃப்ங்க டாப்.
ம்.
நம்ம எப்பயுமே சிவாஜி ஹெச்எஃப் ஒன்று ஒன்று எடுத்துருவோம். ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து ஒரு கரை ஒரு பதினெட்டு லிட்டர் வருங்க.
ஓகே.
நல்ல நல்ல மடி செட் இருக்கு, இன்னும் டைம் இருக்கு.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து கண்ணு போட்டுருச்சுங்கண்ணா.
ஆ.
கண்ணு வந்து காலை கண்ணுங்க, பால் கறந்தாச்சு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல கிராஸ் மாடுங்கண்ணா. இது ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா.
ஆ.
நல்ல பைலூஸ் இருக்கு, குவாலிட்டியான மாடுங்க.
சரி. ம்.
இது பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்ல ரெண்டாம் நீத்து மாடு. இது ஒரு இருபது லிட்டருக்கு பக்கம் கறக்குங்க.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்க.
ஆ.
தலைச்சங்கடாரி நாலு பல்லு மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்க.
இது கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்குங்க.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆவரேஜா ஒரு ஒரு மாசம் டைம் இருக்குண்ணா. இது கண்ணு போடுறதுக்கு இது ஒரு பதினெட்டு டு இருபது கறக்குங்க.
ஓகே.
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாடு எடுத்திருக்காருன்னா ஒரு ஜெர்சி ஒன்று.